வணக்கம். நீங்க அனுப்பின ஆர்டிகிள்ஸ், ரிசர்ச் பேப்பர்ஸ், அப்புறம் டேட்டாவெல்லாம் வச்சு நாம இன்னைக்கு ஒரு விஷயத்த ஆழமா அலச போறோம்.
ம்
இந்தியாவின் போதைப்பொருள் பிரச்சனை.
ம்
ஆனா இது வெறும் கிரைம் நியூஸ் மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல.
இந்திய பெருங்கடல்ல நடக்கிற இன்டர்நேஷனல் கடத்தல்ல ஆரம்பிச்சு பெங்களூர் மாதிரி நகரங்கள்ல இளைஞர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, இத சமாளிக்க நம்ம சட்டம், நம்ம ரீஹாப் சிஸ்டம் எவ்வளவு திணறுதுன்னு எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு பார்க்க போறோம்.
சரி. கண்டிப்பா.
கடலுக்கு நடுவுல ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் நம்ம தெருவுக்குள்ள எப்படி வந்து சேருதுங்கிற அந்த பயணத்தை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
கரெக்ட். இது ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்ட பல லேயர்ஸ் கொண்ட ஒரு பெரிய சிக்கல். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம நாட்டு பாதுகாப்புக்கே சவால் விடுற கடல் வழி கடத்தல்.
ஆமா.
இன்னொரு பக்கம் ஒரு பப்ளிக் ஹெல்த் இஷ்யூவா மாறிட்டு வர போதை பழக்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற தொடர்பு, நாம ஃபேஸ் பண்ற சவால்கள் பத்தி விரிவாவே பேசலாம்.
முதல்ல அந்த பெரிய சித்திரத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். இந்தியாவின் கடற்கரை கிட்டத்தட்ட 11,000 கிலோமீட்டர் நீளம்.
ஆமா, ரொம்ப பெரியது.
உங்க சோர்ஸ்ல படிக்கும்போது இது வெறும் பாதுகாப்பு வேலி மாதிரி தெரியல, அது ஒரு பெரிய திறந்த வாசல் மாதிரி தோணுச்சு இல்லையா?
அதுதான் சரியான வார்த்தை. இந்திய பெருங்கடல் பகுதி, அதாவது இந்தியன் ஓஷன் ரீஜன், இப்ப உலகத்தோட மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் சூப்பர் ஹைவேவா மாறிடுச்சு.
சூப்பர் ஹைவேவா?
ஆமா. ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான் பகுதிகள்ல இருந்து வர்ற ஹெராயின், இத கோல்டன் கிரசன்ட்னு சொல்லுவாங்க.
ஓ, கோல்டன் கிரசன்ட் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது உலகத்தோட ஹெராயின் ஃபேக்டரின்னு வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் மியான்மர், லாவோஸ், தாய்லாந்து பகுதிகள்ல இருந்து வர்ற மெத்தம்பெட்டமைன் மாதிரி சிந்தட்டிக் போதைப் பொருட்கள்.
இது கோல்டன் ட்ரையாங்கிள்.
கரெக்ட். இது கோல்டன் ட்ரையாங்கிள். இந்த ரெண்டு இடத்துல இருந்து வர்ற சரக்குகள் இந்த கடல் வழியா தான் உலக சந்தைக்கு போகுது.
இதோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, சமீப வருஷங்கள்ல பிடிபட்ட அளவுகளை பார்த்தா தலை சுத்துது. உங்க சோர்ஸ்ல இந்த டேட்டா படி 2021ல கேரளா கடற்கரையில 2.5 டன் மெத்தம்பெட்டமைன் பிடிபட்டிருக்கு.
2.5 டன்னு.
அதோட மதிப்பு சுமார் 12,000 கோடி ரூபாய். அப்புறம் இப்போ 2024ல அந்தமான் நிக்கோபார் தீவுகள் பக்கத்துல கிட்டத்தட்ட 6 டன்.
6 டன்னா?
இது ஏதோ சின்னதா படகுல கடத்துற விஷயம் இல்ல, ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்கேல்ல நடக்கிற ஆபரேஷன் மாதிரி தெரியுது.
இதுல ஒரு விஷயம் இருக்கு. நீங்க அனுப்புன ஒரு கட்டுரையில இருந்து இந்த பாயிண்ட் உண்மையிலே என்ன ஒரு நிமிஷம் உறைய வச்சிடுச்சு.
சொல்லுங்க.
நாம இத ஆப்கானிஸ்தான் பிரச்சனை, பர்மா பிரச்சனை, நம்ம எல்லைக்குள்ள வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இப்போ நிலைமை அது இல்ல. மெக்சிகன் கார்டெல்கள்.
மெக்சிகன் கார்டெல்களா?
ஆமா, சும்மா இல்ல. சினல்லோவா, சிஜேஎன்ஜி மாதிரி உலகத்தையே ஆட்டி படைக்கிற கும்பல்கள் இப்போ இந்தியாக்குள்ளேயே நேரடியா களமிறங்கிட்டாங்க.
என்ன சொல்றீங்க? மெக்சிகன் கார்டெல்ஸ் இந்தியாக்குள்ள ஆபரேட் பண்றாங்களா? இது கேட்கவே ஒரு சினிமா சீன் மாதிரி இருக்கு.
ஆமா, இது வெறும் கடத்தல் பாதை இல்ல, இது ஒரு ஹாஸ்டைல் கார்ப்பரேட் எக்ஸ்பான்ஷன் மாதிரி. அவங்க ஏன் இந்தியாவை தேர்ந்தெடுக்கணும்?
அதுதான் அவங்களோட பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி. அவங்க இந்தியா ஒரு மார்க்கெட்டா மட்டும் பார்க்கல, ஒரு தயாரிப்பு மையமா, ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பா பார்க்கறாங்க.
ஓ.
ஏன்னா சிந்தட்டிக் போதைப் பொருட்கள் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்கள், அதாவது ப்ரீகர்சர் கெமிக்கல்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. திறமையான கெமிஸ்ட்ரி நிபுணர்கள் இருக்காங்க.
சரி.
அதுலயும் முக்கியமா மற்ற நாடுகளோட ஒப்பிடும்போது இங்க வன்முறை குறைவு. சோ அவங்களுக்கு இது ஒரு low risk high reward business move. இது தனிப்பட்ட ஒரு குற்றமா மட்டும் இல்லாம சட்டவிரோத மீன்பிடித்தல், கடற்கொள்ளைன்னு மத்த கடல்சார் குற்றங்களோடவும் சம்பந்தப்பட்டிருக்குன்னு ஒரு சோர்ஸ் சொல்லுது.
ஆமா.
அப்போ இது ஒரு தனி கிரைம் இல்ல, கடல்ல ஒரு பெரிய கிரிமினல் ஈகோசிஸ்டமே உருவாகிட்டு இருக்கு.
கரெக்ட். போதைப் பொருட்களை கடத்த பதிவு செய்யப்படாத மீன்பிடி கப்பல்கள், சாதாரண தோணிகளை எல்லாம் பயன்படுத்துறாங்க. இதுங்க அதிகமா புழக்கத்துல இருக்கிறதாலையும் கண்காணிக்கிறது கஷ்டங்கிறதாலையும்
அவங்களால ஈஸியா தப்பிக்க முடியுது.
ஆமா, சட்ட அமலாக்கத்துறையோட கண்ல மண்ணை தூவிட்டு ஈஸியா தப்பிச்சிடுறாங்க.
சரி, இப்போ இந்த டன் கணக்கான போதைப் பொருட்கள் நம்ம கடற்கரைக்கு வருது. ஆனா அது அங்கேயே காணாம போயிடாதே.
ஆமா, அதுக்கு ஒரு வாடிக்கையாளர் வேணும்.
அந்த பாதை எங்க போகுதுன்னு உங்க சோர்ஸ் தெளிவா காட்டுது. நேரா நம்ம நகரங்களோட தெருக்களுக்கு. அதுல பெங்களூர் ஒரு அதிர்ச்சிகரமான உதாரணமா இருக்கு.
ஆமா, இந்தியாவின் ஐடி தலைநகரம் போதைப்பொருள் பயன்பாட்டோட ஒரு முக்கிய மையமா மாறிடுச்சு. மும்பைக்கு அடுத்தபடியா NDPS சட்டத்தின் கீழ் அதிக வழக்குகள் பதிவாகிற நகரம் பெங்களூரு.
NDPSனா?
Narcotic Drugs and Psychotropic Substances Act, அதாவது போதைப்பொருள் சம்பந்தமான குற்றங்களை கையாளும் முக்கிய சட்டம்.
அப்போ ஒரு டெக் ஹப் எப்படி இந்த அளவுக்கு ஒரு போதைப்பொருள் மையமா மாறுச்சு?
அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. குறிப்பா ஐடி துறையில இருக்கிற அதிக வேலை அழுத்தம், கையில வர்ற அதிக சம்பளம், அதாவது டிஸ்போசபிள் இன்கம், கூட இருக்கிறவங்களோட பழக்க வழக்கங்கள், அப்புறம் மனநல பிரச்சனைகள்.
ம் ம் ஓகே.
இது எல்லாமே இளைஞர்களையும் வேலைக்கு போறவங்களையும் போதைப்பொருள் பக்கம் தள்ளுது. வெறும் மது, கஞ்சா மட்டும் இல்லாம கொக்கெயின், MDMA மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான சிந்தட்டிக் பொருட்களோட பயன்பாடும் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு.
இதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கு. பெங்களூர்ல நடக்கிற சாலை விபத்துகள்ல 28% குடிபோதையால நடக்குதுன்னு ஒரு டேட்டா சொல்லுது.
28%.
இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இதனால வர்ற வன்முறை. உங்க சோர்ஸ்ல இருந்த திருவள்ளூர் பக்கத்துல நடந்த அந்த சம்பவம் மனசையே உலுக்குற மாதிரி இருந்துச்சே.
ஆமா, அது ரொம்ப கொடுமையானது.
17 வயசு பசங்க கஞ்சா போதையில ஒரு புறநகர ரயில்ல வடமாநில தொழிலாளியா அரிவாளால தாக்குறாங்க. இது ஏதோ புள்ளி விவரம் இல்ல, நம்ம பொது போக்குவரத்துல பட்டப்பகல்ல நடக்கிற கொடூரமான வன்முறை.
இதுல இந்த போதைப்பொருள் வியாபாரத்தோட முறையே இப்ப சுத்தமா மாறிடுச்சு.
எப்படின்னு சொல்றீங்க?
முன்ன மாதிரி ஒரு பெரிய கிங்பின் இருப்பாரு, அவருக்கு கீழே ஆட்கள் இருப்பாங்கன்னு இல்ல. இப்போ இது ரொம்பவே பரவலாக்கப்பட்டு ஹைப்பர் லோக்கல் ஆயிடுச்சு.
ஹைப்பர் லோக்கலா?
ஆமா, இது ஒரு ஃபுட் டெலிவரி ஆப் மாதிரி நீங்க கற்பனை பண்ணிக்கலாம். ஒரு சென்ட்ரல் கிழங்கு கிடையாது. அதுக்கு பதிலா பேருந்து ஓட்டுநர்கள், சின்ன கடைக்காரங்க, கல்லூரி மாணவர்கள்னு ஒரு பெரிய நெட்வொர்க்.
ஓ, அப்படியா?
ஒவ்வொருத்தரும் சின்ன கமிஷனுக்காக கொஞ்சம் அளவுல இதை விநியோகம் பண்றாங்க.
அப்போ இவங்களை எப்படி ஒருங்கிணைக்கிறாங்க?
அதுக்கு தற்காலிக வாட்ஸ்அப் குரூப்கள், சங்கேத மொழிகள்னு பயன்படுத்துறாங்க. உதாரணமா கல்லு அப்படிங்கிற வார்த்தை கிறிஸ்டல் மெத்த குறிக்குது.
ஓ,
இந்த மாதிரி சின்ன சின்னதா பரவலா இயங்குறதால பெரிய நெட்வொர்க்க கண்டுபிடிக்கிறது போலீஸ்க்கு ரொம்பவே சவாலா இருக்கு. இது ஒரு பெரிய வலைப்பின்னல். ஒரு கண்ணிய பிடிச்சா இன்னொரு கண்ணி முளைச்சிடும்.
ஓகே, இப்போ ஒரு பக்கம் பார்த்தா கடல்ல டன் கணக்குல போதைப் பொருட்கள் பிடிபடுது. இன்னொரு பக்கம் பெங்களூர் மாதிரி நகரங்கள்ல ஆயிரக்கணக்கான வழக்குகள் பதியப்படுது. இத மேலோட்டமா பார்த்தா நம்ம சிஸ்டம் நல்லா தானே வேலை செய்யுதுன்னு தோணும் இல்லையா? ஆனா நீங்க அனுப்புன டேட்டாவுக்குள்ள ஆழமா போகும்போது ஒரு அதிர்ச்சியான வேற ஒரு கதை தெரிய வருது.
ஆமா, அங்கதான் ஒரு முக்கியமான முரண்பாடு இருக்கு. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தோட, அதாவது NCRBயோட டேட்டா படி கேரளால NDPS சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுறவங்கள்ல 93.7% பேர்.
93.7%மா?
ரொம்ப ரொம்ப குறைவு.
என்னது?
இது கேரளாவுக்கு மட்டும் இல்ல, 2017ல இருந்து 2021 வரைக்கும் நாடு முழுக்கவே கடத்தலுக்காக கைது செய்யப்பட்டவங்கள விட சொந்த பயன்பாட்டுக்காக கைது செய்யப்பட்டவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம்.
ஒரு நிமிஷம், இது உண்மையிலே பெரிய விஷயம். அப்போ நம்ம சிஸ்டம் பெரிய கடத்தல் திமிங்கலங்களை எல்லாம் விட்டுட்டு போதைக்கு அடிமையான சின்ன சின்ன மீன்களை புடிச்சிட்டு இருக்குன்னு சொல்றீங்களா?
டேட்டா அதான் சொல்லுது. இது ஒரு கொள்கை ரீதியான கேள்வி. நாம நோயாளிகளை தண்டிச்சிட்டு இருக்கோமா, இல்ல குற்றவாளிகளை பிடிச்சிட்டு இருக்கோமா? நம்ம சிறைகளும் சட்ட அமைப்பும் பெரும்பாலும் நோய்வாய்ப்பட்டவங்களால நிரம்பி வழியுது. இதனால என்ன ஆகுதுன்னா, போலீஸ் நேரம், கோர்ட்டு நேரம், சிறை இடங்கள்னு எல்லா வளங்களும் இவங்களுக்காகவே செலவாகுது.
இந்த வளங்களை பெரிய கடத்தல்காரங்களை பிடிக்க பயன்படுத்தலாம். ஆனா நம்ம அதை செய்யல.
கரெக்ட்.
இதோட அடுத்த கட்ட விளைவு என்ன? தேவைய, அதாவது டிமாண்டை குறைக்க இது எந்த விதத்திலையும் உதவாது. நீங்க வெறும் பயனாளரை மட்டும் தண்டிச்சிட்டு இருக்கீங்க.
கரெக்ட். இதோட தொடர்புடைய இன்னொரு பெரிய சவால் மறுவாழ்வு மையங்களோட நிலைமை. உங்க சோர்ஸ்ல இருந்த ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுல போதைக்கு அடிமையானவங்கள்ல 10ல ஒருத்தருக்கு கூட முறையான சிகிச்சை கிடைக்கிறதில்ல.
10ல ஒருத்தருக்கு கூடவா?
ஆமா.
சரி, அந்த சிகிச்சை கிடைக்கிற இடங்கள், அதாவது மறுவாழ்வு மையங்கள் எப்படி இருக்கு?
அதுதான் இன்னும் சோகமான விஷயம். பல மையங்கள் சட்டவிரோதமா, முறையான லைசன்ஸ் இல்லாம, தகுதியான நிபுணர்கள் இல்லாம இயங்கிட்டு இருக்கு.
ஐயோ,
டெல்லியில நடந்த ஒரு ஆய்வுல சில மையங்கள்ல நடக்கிற விஷயங்களை கேட்ட அதிர்ச்சியா இருக்கு. அங்க மனித உரிமை மீறல்கள் நடக்குது, ஆட்களை கட்டாயப்படுத்தி சேர்க்கறது, உடல் ரீதியா துன்புறுத்துறது.
கொடுமை.
சிகிச்சையின் பேர்ல கட்டாயமா சமையல் செய்ய வைக்கிறது, மாடு மேய வைக்கிறதுன்னு கொடூரமான வேலைகளை வாங்குறாங்க. இது நோயாளிகளை குணப்படுத்துற இடமா, இல்ல அவங்கள இன்னும் சித்திரவதை பண்ற இடமா மாறிடுது.
ஆமா, இதுல சில நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? தமிழ்நாடு அரசு 2025ல மறுவாழ்வு மையங்களுக்கு சில குறைந்தபட்ச தரநிலைகளை கொண்டு வந்திருக்கு.
மனநல சுகாதார சட்டத்தின் கீழ் பதிவு செய்யறதை கட்டாயமாக்கியிருக்கு.
ஆமா, இது ஒரு நல்ல ஸ்டெப்.
இது நோயாளிகளோட உரிமைகளை பாதுகாக்கும்னு எதிர்பார்க்கலாம். கூடவே டிஜிட்டல் தளங்கள் மூலமா சிகிச்சை கொடுக்கறதும் அதிகரிச்சுட்டு வருது. இது கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
ஆமா, இது ஒரு நல்ல தொடக்கம். ஆனா இந்த விதிமுறைகளை நாடு முழுக்க கண்டிப்பா அமல்படுத்தணும். சட்டவிரோத மையங்களை கண்டுபிடிச்சு மூடணும்.
அதுக்கு நிபுணர்கள் வேணுமே.
அதுதான் பிரச்சனை. தகுதியான நிபுணர்களோட பற்றாக்குறை ஒரு பெரிய பிரச்சனை. அதனால அடிமையாதல் குறித்த கவுன்சிலிங்ல அதிக பட்டப்படிப்புகள், சான்றிதழ் படிப்புகளை உருவாக்குறது ரொம்ப முக்கியம்.
இந்திய பெருங்கடல்ல ஆபரேட் பண்ற மெக்சிகன் கார்டல்கள்ல ஆரம்பிச்சு பெங்களூர்ல மன அழுத்தத்துல இருக்கிற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வரைக்கும் இந்த போதைப்பொருள் சங்கிலியோட ஒவ்வொரு கண்ணியும் நாம இப்போ பார்த்திருக்கோம்.
ஆமா.
இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது?
இது வெறும் கிரைம் பிரச்சனை மட்டும் இல்ல. இதுல சர்வதேச அரசியல், தேசிய பாதுகாப்பு, உள்ளூர் சமூக பொருளாதார அழுத்தங்கள், பொது சுகாதாரம்னு எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு.
ஆமா.
இப்போ நம்ம இத கையாளும் முறை, அதாவது பயனாளிகளை தண்டிக்கிற இந்த அணுகுமுறை, ஒரு பெரிய அணை உடைஞ்சு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது ஒரு சின்ன வாளிய வச்சு தண்ணிய வெளியேற்ற முயற்சி பண்ற மாதிரி இருக்கு.
ரொம்ப சரியான ஒப்பீடு. அப்போ நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட இந்த ஆய்வை முடிக்கலாம்னு நினைக்கிறோம். நம்ம சட்டங்கள், கொள்கைகள், நம்மளோட எல்லா வளங்களும் போதைக்கு அடிமையானவங்கள நோயாளிகளா பார்த்து அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கறத மையப்படுத்தணுமா, இல்ல அவங்கள குற்றவாளிகளா பார்த்து தண்டிக்கிறத நோக்கமா கொண்டிருக்கணுமா?
இதுதான் முக்கியமான கேள்வி.
டேட்டாவை பார்த்தா நாம இப்போ ரெண்டாவது பாதையில தான் அதிகமா பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். ஒருவேளை போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குற நம்ம பயணத்தோட முதல் படி போதைக்கு அடிமையாவத ஒரு குற்றமா பார்க்கறத விட அதை ஒரு நோயாக பார்க்கறதுல இருந்து தொடங்கணுமோ? யோசிங்க.